ஹாய், நமஸ்காரம் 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 நமஸ்காரம். நம்ம இன்னைக்கு ஸ்வீட் ஆவக்காய் பிக்கிள் எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எல்லா சீசன்லேயுமே நம்மளுக்கு வந்து மாங்காய் கிடைக்கிறது. எனக்கும் என் ஃப்ரெண்டு ரேகா வந்து ஃபார்ம்லேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா. அதாவது இந்த சைஸுக்கு வந்து நான் வந்து ஒரு அஞ்சு மாங்காய் எடுத்து இந்த மாதிரி ஆவக்காய் ஆக ஆவக்காய் கட் பண்ணுறது எப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி சைஸில் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்க, கட் பண்ணிவிட்டு இது உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும். இந்த மாதிரி ஓடோடு இருக்கிற காயாக நம்ம எடுத்துக்கணும். அதாவது இது வந்து வெள்ளை ஆவக்காய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள். இது வந்து சாதத்தோட தொட்டுக்க நல்லாயிருக்கும். இது எப்படி நம்ம ஆவக்காய் வந்து பிக்கிள் காரம் போட்டு நம்ம பண்ணுறோம் வந்து அது எப்படி வருஷக்கணக்கில் இருக்கோ இதுவும் வ வருஷ கணக்கில் இருக்கும். நம்ம வந்து நல்லா கரெக்டான ப்ரொசீஜரில் போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கும் இந்த விழுதோ வந்து தொட்டுக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது நான் இந்த கப்பு வச்சுட்டுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த கப்பில் வந்து ஆறு கப்பு மாங்காய் இருக்குது. மாங்காய் கட் பண்ணது இருக்குது. அதுக்கு வந்து நான் ஆஃப் கப்பு சால்ட்டு, அதாவது நம்ம கல் உப்பை தான் நான் வந்து மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா ஊறுறதுக்கு சௌரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் மஸ்டர்டு ஒரு கப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். இது என்னென்னா நம்ம சூடு வர வரைக்கும் லைட்டாக லைட்டாக சூடு வந்தால் போதும். கடுகு கடுகு வந்து சூடு பண்ணிவிட்டு அப்படியே மிக்சியில் வந்து நம்ம இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கணும். அடுத்தது வந்து ரெட்டு சில்லி பவுடர் வந்து அதுவும் ஒரு கப் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்புறம் கொஞ்சம் மேத்தி எடுத்துகிட்டு இருக்கேன், ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம எந்த மெஷர் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோமோ அதில் வந்து ரெண்டு மெஷர் வந்து வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கேன், பொடி பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன் வெல்லம். இதுதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு. அதாவது இப்போ என்னென்னா நம்ம வந்து இது வெல்லமும் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறதுனால ஸ்வீட்டாக இருக்குங்கிறதுனால வெல்லம் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுண்டு நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் இது நல்லெண்ணெய் விட்டு பண்ணினாதான் நல்லாயிருக்கும் இந்த பிக்கிள் வந்து. அதனால் நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து வெல்லம் எப்படி நம்ம கரைச்சின்னு வந்து இதில் யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
இப்போ வந்து கொஞ்சமாக ஜலம் விட்டுண்டு இப்போ இந்த வெல்லம் வந்து கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு ஜலம் விட்டுண்டு நம்ம வந்து ஜஸ்ட்டு கரைச்சி எடுத்துக்க போகிறோம், அவ்வளோதான். வந்து இது வந்து ரொம்ப பாகு கணக்கு அதெல்லாம் கிடையாது. இது கரைச்சி எடுத்துட்டு நல்லா வடிகட்டிக்கணும். ஏன்னா கல் மண்ணெல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம வடிகட்டிக்கணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கோ, இது வந்து கொதிச்சுட்டுருக்கு வெல்லம். இன்னும் கொஞ்சம் கரையணும். அது கரையிற வரைக்கும் நம்ம வந்து இப்படி கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ வந்து இது வந்து சிலிக்கான் ஃபுட் கிரேடு கரண்டி தான் இது வந்து. இது வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம் நம்ம வந்து சமையலுக்கு. ஏன்னா இன்னொன்று, நான் வீடியோ எடுக்கும்போது நம்ம இந்த மாதிரி கரண்டியெல்லாம் வந்து உங்களுக்கு சவுண்டு கேட்குறது, அப்புறம் நான் பேசுகிறது வந்து காதில் விழாத போகுங்கிறதுனால நான் இதை வந்து யூஸ் பண்ணுறேன். இது சேஃப் தான். இது ஃபுட் கிரேட் கரண்டி தான், வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம் இதை. இப்போ பாருங்கோ, வெல்லம் நல்லா கொதிச்சு நல்லா கரைஞ்சி எடுத்து நான் இந்த ஸ்டேஜில் இதை ஆஃப் பண்ணிக்கிறேன். இது அப்படியே அந்த தேன் மாதிரி ஆகும். நம்ம நல்லா ஆற வச்சு தான் நம்ம வந்து ஊறுகாயில் வந்து சேர்க்க போகிறோம் பிக்கிளில். பாருங்க, இப்படி இருக்கும், தேன் மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம நல்லா வந்து இது வடிகட்டி ஸ்ட்ரெயினரில் வடிகட்டிண்டு ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம், கல் மண் இல்லாத. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா சில்லி பவுடர், மஸ்டர்ட் பவுடர் இதெல்லாம் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்க, ஃபஸ்ட்டு சில்லி பவுடர், கடுகு பொடி, மஸ்டர்ட் பவுடர், இது ரெண்டும் ஒரே அளவு தான் எடுத்துட்டுருக்கேன். இதில் பாதி உப்பு, கல் உப்பு எடுத்துட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம இது மூணுத்தையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். அப்போ தான் உங்களுக்கு மாங்காயில் எல்லாமே உப்பு உரப்பு எல்லாம் ஒத்தாப்பில் கலந்து வரும். இப்போ பாருங்க, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுடலாம். இப்போ நான் இந்த கப்பில் தான் எல்லா மெஷரும் எடுத்துனேன் இல்லையா, இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப்பு எடுத்துக்கிறேன். ஒரு ஒரு சமயம் ஒரு கப்பு போருமா இருக்கும், இல்லைன்னா ஒன்றரை கப்பு எண்ணெய் எடுத்துக்கணும். நம்ம எந்த மெஷரில் எடுத்துட்டோமோ அதே கப்பில் நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப்பு ஜிஞ்சிலி ஆயில் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். வேணும்னா இன்னும் ஒரு க ஒரு அரை கப்பு நம்மளுக்கு தேவையாக இருக்கும். ஏன்னா வந்து ஊறுகாய்க்கெல்லாமே கொஞ்சம் எண்ணெய் விட்டுண்டா தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து நான் வந்து இந்த மெஷரில் வந்து ஒரு கப்பு ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெயை விட்டுண்டு, ஏன்னா அதெல்லாம் ஊறுகாயில் ஒட்டணும் இல்லையா அந்த மசாலாலாம் வந்து, அதனால் எண்ணெயை விட்டுண்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கலந்துன்ட்டு ஏன்னா நம்ம லேயர் லேயராக போடும்போது அது கரெக்டாக அது ஒட்டணும். அதனால் இந்த எண்ணெயை விட்டு கலந்துட்டுடலாம். இந்த பாருங்க, ஒரு அரை கப்பு எண்ணெய் எடுத்துட்டுருக்கேன். பாருங்கோ, அந்த கப்பில் வந்து ஒரு அரை கப்பு எண்ணெயை வந்து இந்த சில்லி பவுடர், மஸ்டர்ட் பவுடர்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம் இல்லையா, அதில் போட்டு நன்னா கலந்துக்கிறேன். இப்போ மசாலா ரெடியாக எடுத்து நம்ம ஊறுகாய் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நான் இந்த பாத்திரத்தில் தான் உங்களுக்கு ஊறுகாய் போட்டு காமிக்க போகிறேன். ஏன்னா வந்து நம்ம பிளாஸ்டிக்லாம் போட்டால் ஏன் பிளாஸ்டிக்கில் போடுற அப்படிங்கிற எல்லாருக்குமே இப்போ ஃபுட் கான்ஷியஸ் இருக்குது. வந்து உடம்புக்கு ஒத்துக்கலை அப்படின்னு சொன்னால் யாரும் எதுவும் யூஸே பண்ணவே போகிறதில்ல. இப்போ வீடியோவுக்கு வந்து நம்ம காமி காமிச்சாதான், கரெக்டாக காமிச்சாதான் உங்களுக்கெல்லாம் தெரியுங்கிறதுனால நான் இந்த பாத்திரத்தில் போட்டுண்டு அதுக்கப்புறம் நான் வந்து கிளாஸ் பாட்டிலில் மாற்றிட்டுருப்பேன். ஏன்னா ஊறுகாயெலாம் நம்ம போட்டோம்னா கலரி விடணும் அப்பப்போ, அப்போ தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த எவர் சில்வர் பாத்திரத்தில் தான் நான் உங்களுக்கு இப்போ போட்டு காமிக்க போகிறேன். இங்கே பாருங்க, இப்போ ஃபஸ்ட்டு நான் இந்த கலந்து வச்சுருக்க மசாலாவை ஃபஸ்ட்டு இதில் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த மாங்காய் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணாதான் அது ஒத்தாப்பில் இருக்கும். இது ஒரு லேயர் போட்டுட்டேன். திருப்பி நம்ம இந்த கலந்து வச்சுருக்கிற மசாலா இதை மாங்காய் மேலே போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே உங்களுக்கு ஆவக்காய் எப்படி போடுறது அப்படின்னு போ வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் உங்களுக்கு கொடுக்குறோம் டிஸ்கிரிப்ஷனில், அதையும் வேணாலும் பார்த்துங்கோ. அது வந்து வெறும் காரமாக இருக்கிற எப்பயும் நார்மல் ஆந்திரா ஆவக்காய் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிச்சிருக்கேன். இது வந்து வெள்ளை ஆவக்காய், வெள்ளை ஆவக்காய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள், ஸ்வீட் ஆவக்காய். இப்போ இந்த லேயர் போட்டுண்டாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த மசாலாவை இது மேலே போட்டுக்கலாம். இப்போ மிச்சம் இருக்கிற மசாலாவும் லேயர் லேயராக நம்ம இப்படி போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம எல்லா மாங்காயுமே போட்டுன்ட்டோம். அப்புறம் இப்படி நம்ம சுற்றி வர எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம மசாலா எல்லாத்தையும் போட்டுடலாம். நான் இந்த மெந்தயத்தை மேத்தி இருக்கு இல்லையா, அதையும் இது மேலே அப்படியே தூவி விட்டுருவோம். அப்புறம் கடைசியாக மஞ்சள் பொடி, டர்மரிக் பவுடர், அதை ஃபஸ்ட்டே சொல்ல மறந்து போயிட்டேன். நல்லா டர்மரிக்கும் இது மேலே போட்டுக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா ஆறி எடுத்து நம்ம இதை ஸ்ட்ரெயின் பண்ணி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த நல்லெண்ணெயும் இது மேலே விட்டுடலாம். இதில் இன்னும் ஒரு அரை கப்பு நல்லெண்ணெயும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இன்னொரு அரை கப்பு நல்லெண்ணெயும் இதில் சேர்த்துட்டுடலாம். இது வந்து அப்படியே இது நம்ம டிஸ்டர்ப் பண்ணாத அப்படியே நம்ம வச்சுடலாம். நம்ம ஒரு மூணு நாள் கழித்து நீங்கள் இதை வந்து திறந்து பார்த்தேன்னா உங்களுக்கு எவ்வளோ வந்து எண்ணெய் இருக்குது. இப்பயே பார்த்தா கரெக்டாக இருக்கும் போல தான் இருக்குது. வேணும்னா எண்ணெய் விட்டுக்கலாம், இல்லைன்னா இதுவே கரெக்டாக தான் இருக்கும். வந்து ஒன்றரை கப்பு, அதாவது நம்ம மெஷரில் வந்து ஒன்றரை கப்பு எடுத்துட்டா கரெக்டாக இருக்கும். வந்து மூணு நாள் கழித்து மாங்காய் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது வெள்ளை ஆவக்காய் போட்டாச்சு, ஸ்வீட் ஆவக்காய் வந்து போட்டாச்சு. இது வந்து ஒரு மூணு நாள் கழித்து நம்ம எப்படி ஊறி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது வந்து ஊறி நம்ம தொட்டுக்கிறதுக்கு ரெடி ஆகிறதுக்கு ஒரு பத்து நாள் ஆகும் இந்த ஆவக்காய். அது வரைக்கும் நம்ம டெய்லி கொஞ்சம் கலரி கலரி விடணும். அப்போ தான் அந்த ஆவக்காயில் எல்லாம் அந்த ஸ்வீட்டு, காரம், உப்பு, உரப்பு எல்லாமே ஏறி இருக்கும். நம்ம மூணு நாள் கழித்து பார்க்கலாம். இதேமாதிரி வெள்ளை ஆவக்காய் பாருங்கோ, நம்ம ஒரு அஞ்சு நாள் ஆயிடுத்து. எண்ணெயெல்லாம் பாருங்கோ நல்லா மேலே வந்திருக்கு. அந்த ஒன்றரை கப்பு எண்ணெய் வந்து கரெக்டாக இருக்குது. நல்லா ஊறவும் ஊறி இருக்குது. நான் வேறு பா இதில் பாத்திரத்தில் வந்து மாற்றிட்டேன். ஏன்னா வந்து எனக்கு டெய்லி கலரி விடணும் அப்படிங்கிறதுனால எவர் சில்வர்லேருந்து வேறு பாத்திரத்தில் மாறிட்டேன் மாற்றிட்டேன். இப்போ பாருங்க, ஆவக்காய் எடுத்து வச்சு காமிக்கிறேன் பாருங்களேன், எப்படி இருக்குது பாருங்க.
அதாவது ஸ்வீட்டு வெல்லம் போட்ட ஆவக்காய் பண்ணி காமிச்சிருக்கேன். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். பண்ணி பாருங்கோ. பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்க. உங்கள் ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.